அனைவருக்கும் வணக்கம். நடிகை கஸ்தூரி இன்னைக்கு முன்ஜாமீன்ல வந்திருக்காங்க. எப்படி அப்படின்னா, தன்னுடைய தெலுங்கு மக்களுக்கு தவறாக பேசிவிட்டார் என்று உடனே அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. இதே தமிழ் மக்களுக்கு எவ்வளவு தவறுதலாக வலைதளங்களிலும் பொதுமேடைகளிலும் தமிழர்கள் பற்றி பேசுகிறீர்கள். இதை யாரு அரெஸ்ட் பண்ணுவா? தமிழர்களை கழுவி கழுவி ஊற்றி அவ்வளவு கேவலமாக படுத்துறீங்களே, இதுக்கு இந்த திமுக அரசு தமிழர்கள் பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு, தமிழர்களுக்கு கொச்சைப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிடுமா? பண்ணார். தெலுங்கரை பற்றி அவதூறாக பேசிவிட்டார் என்று இந்த திமுக அரசு உடனே பாவம் அந்த பெண்மணி கஸ்தூரியை ஹைதராபாத் தனிப்படை விரைந்து 3 நாட்கள் அங்கு இருந்து அவனுடைய மகன் வந்து ஒரு ஹேண்டிகேப், அது கூட பொருட்படுத்தாமல் உடனே அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்து சிறையில் போட்டுட்டீங்க. என்ன இது? அப்பன்னா வெட்ட வெளியில நல்லா தெரியுது, நீங்க ஆந்திராவில் இருந்து வந்தவர்கள், நீங்கள் திராவிடர்கள் என்று நல்லாவே தெரியுது. உங்களுக்கு ஒன்று பிரச்சனைனா உடனே யார் பேசினாலும் உடனே சிறைவசம் படுத்துறீங்க. தமிழருக்கு ஒரு பிரச்சனைனா, தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சிறைவாசப்படுத்த மாட்டேங்கிறீங்க. இன்ன வரைக்கும் மக்களே தமிழருக்கு ஒரு பிரச்சனை என்று சிறைவாசம் படுத்திருக்காங்களா? இந்த அரசு, இந்த டிஎம்கே அரசும் இருக்கட்டும், ஏடிஎம்கே அரசும் இருக்கட்டும், பண்ணிருக்காங்களா? பண்ணதில்லை. அவங்களுக்கு அவங்களுக்கு சேஃப்டி அவங்க பண்ணிக்கிறாங்க. தமிழை எக்காட கட்டு போனா என்ன? இதை வந்து நிறைய தமிழர்களுக்கு தெரியல. நடிகை கஸ்தூரி பேசினது தவறு என்று பொது வலைதளங்களில் மன்னிப்பு கேட்டுட்டாங்க. கேட்டும் மறுபடியும் பிடிவாரண்டு பிடித்து இன்னும் ஜெயிலில் போட்டு எழும்பூர் கோர்ட்டில் சப்மிட் பண்ணி சிறை வசப்படுத்தி இன்னைக்கு விடுதலை ஆயிருக்காங்க. கஸ்தூரி தரப்புல இருக்கிற அட்வொகேட் என்ன பண்ணிருக்காருன்னா, கஸ்தூரி தெலுங்கரை பற்றி பேசினது இதனால் பெரிய கலவரம் ஒன்றும் உண்டாகவில்லை, இது அமைதியாக தான் இருதரப்பில் இருக்கிறாங்க, இவர்களை நீங்கள் விடுதலை செய்யலாம் அல்லது ஜாமீன் கொடுக்கலாம் என்று கஸ்தூரி தரப்பில் இருக்க சரவணன் எழும்பூர் நீதிமன்றத்தை நாடி கொடுத்திருக்கிறார். அதுக்கு இன்னைக்கு ஓகே சரி ஜாமீன் நாங்கள் கொடுக்கிறோம், முன் ஜாமீன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இவ்வளவுதான். இதற்கு கஸ்தூரி மேல் ஏன் இவ்வளவு வீண் பழி என்றால், ஏன் இவ்வளவு வெறுப்பென்றால், இந்த திமுக அரசுக்கு கஸ்தூரி வந்து இதற்கு முன்னாலேயே இந்த சிறு சிறு மழைநீர் வடிகாலும் இருக்கட்டும், பல பிரச்சனை இருக்கட்டும், சிறு சிறு கருத்துக்களை திமுக செய்கின்ற தவறுகளை சுட்டி காண்பித்து வந்துட்டு இருந்தாங்க. எப்படா மாட்டுவாங்க இந்த கஸ்தூரி என்று நினைத்து கொண்டு டக்குன்னு மாட்டி தூக்கிட்டாங்க. இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை, இதுதான் உண்மை. அன்பு சொந்தங்களே, யூடியூப்ல யாருனாச்சும் அவதூறா பேசிட்டாலும் உடனே சிறைவாசப்படுத்தி குண்டர் சட்டம் போடு அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு திமுக திராவிடர்கள் எது செய்தாலும் சரியாக தான் தோன்றுகிறதா? கள்ளச்சாராயம் குடித்து இறந்தது சொல்லுங்க, அது சரியா? தெருவுக்கு தெருவுக்கு டாஸ்மார்க் வச்சு என் அப்பா ஆத்தாவுக்கு கொல்றது அது தவறு இல்லையா? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சா தலைவிரிச்சு ஆடுது டெய்லி. நேற்று பாருங்க, தஞ்சாவூர்ல ஒரு பெண் ஆசிரியரை கொலை பண்ணிருக்காங்க. அதே நேற்று ஒசூர்ல ஒரு அட்வொகேட்டை கொலை பண்ணிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, மதுரையில ஒரு பெண் லவ் சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ஒருத்த கத்தியால குத்திருக்கிறான். இன்னைக்கு நடந்தது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் சரியான சட்ட திருத்தம் கொண்டு வந்து இரும்பு கரம் கொண்டு இதுக்கெல்லாம் அடக்க மாட்டாங்க. சும்மா யூடியூப்ல யாருனாச்சும் திமுக அரசுக்கு தவறா பேசிட்டான்னா உடனே இரும்பு கரம் கொண்டு அடக்கி சிறையில் பட்டு குண்டாசு போடலாமா அப்படின்னு போடுவாங்க. என்னங்க, என்ன நடக்குதுங்க சொல்லுவோம் பார்க்கலாம். ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, இரும்பு கரம் கொண்டு சட்ட ஒழுங்கு சீர்கோ அடங்கி செஞ்சிட்டு வரோங்கிறார். எங்க இரும்பு கரம் கொண்டு? இந்த தமிழகம் என்றைக்கு அமைதியா இருக்கும் என்பது மக்கள் கிட்ட நான் கேட்கிறேன். எப்படி எப்போ அமைதியா இருக்கும்? அமைதியா இருக்கும் என்றால் இந்த ஏடிஎம்கே டிஎம்கே எப்போ நீங்க ஓட்டு போட்டு வேண்டாம்டான்னு நீங்க துரத்துறீங்களோ அன்னைக்கு தான் இந்த தமிழகம் அமைதியா இருக்கும். அது வரைக்கும் பரபரப்பா தான் இருக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. தலை எழுத்து, இறைவா ஆண்டவா தலை எழுத்து, இவர்கள் ஆட்சியை நாங்கள் பார்க்க வேண்டும். 200 ரூபா 100 ரூபா கோட்டர் கோழி பிரியாணி வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்களாடா நாய்களை பாவிகளை. நீங்க சில பேர் ஓட்டு போட்டு வாங்கி சாப்பிட்றதுனால போடாதவங்க நல்ல உள்ளங்கள்லாம் நாங்கள் பாதிப்பு ஏற்படுறோம்டா. தமிழக மக்களை எப்படா நீங்க திருந்துவீங்க? அதுதான் அதுதான் இங்கே தப்பு தப்பா ஆட்சி செய்யறவனுக்கு இங்கே வாக்களிச்சு மீண்டும் பதவியில உட்கார வைக்கிறீங்க. நீங்க வாங்குற 100 200 கோட்டர் கோழி பிரியாணி சில நல்ல உள்ளங்கள் வாக்களிக்காத நல்ல உள்ளங்கள் அவங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுறாங்க. இது மாற்றத்துக்குண்டான அரசியல் இல்லை. டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேரும் தூக்கி போட்டாதான் இந்த தமிழகம் ஒரு விடுதலை நாள் என்று சொல்லப்படும். இதுதான் இதுதான் உண்மை. அதனால இங்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. சட்ட ஒழுங்கு இரும்புகரம் கொண்டு அடக்கவில்லை. இதெல்லாம் பொய் பொய் பொய்யான பிரச்சாரம். நாங்கள் பார்த்துட்டு தான் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட ஒரு பவரும் இல்லையே அப்படிங்கிற. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. கூத்தாடி மோகம் கொண்டு அலையிறான், மது மோகம் கொண்டு அலையிறான், கஞ்சா மோகம் கொண்டு அலையிறான். இந்த நாடு சின்ன பின்னமாக்கிட்டாங்க. நீங்கள் போடுங்கடா, இன்னும் எத்தனை வருஷமோ இந்த ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி போட்டுக்கிட்டே இருங்கடா ஓட்டு. ஓகேயா? அழிஞ்சி குட்டிச்சாரா போட்டுண்டா. நாமளே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம், நோல்பட்டு நொந்துப்பட்டு வாழ்க்கை பப்பான்னு இருக்குது. நம்ம பையன் வருங்காலத்தில் எப்படி இருப்பான்னு யோசிக்கிறீங்களா? திருட்டு பைய கூட்டமே.